இல்ல, எங்க கூட்டணியில இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமா வெற்றி பெறும், அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதற்கு பீகார் ஒரு முன்னுதாரணமா இருக்குது. வாரிசு அரசியலுக்கு பீகார் ஒரு அடி கொடுத்திருக்குது. அதனால தம்பி உதயநிதி கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கட்டும். புதியவர்களுக்கு பீகார் ஒரு அடி கொடுத்திருக்கிறது. அதனால பிரசாந்த் கிஷோர் மாதிரியே தம்பி Vijay கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கட்டும். தேசிய ஜனநாயக கூட்டணி டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் இருந்தா நமக்கு நல்லது நடக்கும்னு மக்கள் வாக்களிக்கிறார்கள். அப்ப இங்கேயும் அதிமுக பாஜக வெற்றி பெற்றா டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் வரும்.
மேடம், என்டிஏ கூட்டணி பலவீனமான கூட்டணின்னு நாம் தமிழர் கட்சி சீமான் சொல்லியிருக்காரு.
இப்ப சீமான் என்னப்பா பலமாவாப்பா இருக்காரு? அவர் தனியா நின்னு சத்தம் போட்டுக்கிட்டு பாஜ தேசிய ஜனநாயக கூட்டணி பலவீனமா இருக்குன்னு எதை வச்சு கண்டுபிடிக்கிறாருன்னு நான் கேக்குறேன். தேசிய ஜனநாயக கூட்டணி தானே பீகார்ல வெற்றி பெற்றது, பாஜக இருக்கு. அங்க நிதிஷ்குமாருக்கு பதிலா அதிமுக வரப்போகுது, சிராக் பாஸ்வானுக்கு பதிலா இன்னொருத்தர் வரப்போறாரு, இன்னொரு கட்சி வரப்போகுது. அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி தனது வெற்றியை நிரூபித்த பின்பும் இப்ப சீமான் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்ப ஆணைக்கு கரிகாலன்ட்டு போயிட்டாரு அவரு, கருணாநிதியை தாண்டி கரிகாலன்ட்டு போயிட்டாரு. அதனால என்ன பேசணுமோ பேசிட்டு இருப்பாருப்பா அவர். என்னமோ அவர் தனியா நின்று பேசுறதெல்லாம் பேசுறாருன்னு நினைக்கிறாரு. நிச்சயமா அவர் ஒரு முடிவுக்கு வருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எஸ்ஐஆர்னால மட்டும் இல்ல, எஸ்ஐஆரும் எதிர்க்கிறாரு, அப்ப திமுகவும் எதிர்க்கிறாரு. அப்ப என்ன செய்யறாரு? அதனால தி சீமான் வந்து கொஞ்சம் வசனம் பேசி கொண்டிருக்க இருக்கட்டும், நமக்கு அதை பத்தி கவலை. ஏன்னா எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போதில்ல, மற்றவர்களை தாக்கட்டுமே. அவர் தாக்குதல் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போதில்ல, பேசிக்கிட்டே இருப்பாரு, அவ்வளவுதான். நல்ல பேச்சாளர், அதுல சந்தேகமே இல்லை.
டிடி டிடிவி தினகரன் சொல்றாரு, வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து திமுகவுக்கும் தாவேகாக்கும் தான் போட்டின்னு. திமுக அது அதிமுகவோட ஐந்து அணியில அவர் ஒரு அணியில இருக்காரு. அவரே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு.
இல்ல, அப்படி சொல்றது அவரு அவர் அவர் சார்ந்திருந்த கட்சிக்கோ மேடம் ஜெயலலிதாக்கோ அது நன்மை பயக்குமா அப்படின்றத அவரை சிந்திக்கணும்னு நான் தாழ்மையா வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நீங்க வந்து கருணாநிதி கட்சிக்கு ஸ்டாலினுக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிற காலத்துல ஆஹ் நேர் எதிரா அவர்களுக்கு அரசியல் செய்த அம்மாவை நீங்க என்ன மனநிலையில் வைத்திருக்கிறீர்கள் என்று நான் தாழ்மையா கேட்டுக்கிறேன். அதனாலதான் அண்ணன் தினகரன் அவர்கள் இன்று தனிப்பட்ட முறையில், அது அவங்க கட்சி சார்ந்த விஷயம், ஆனா எங்க கூட கூட்டணியில இருந்ததுனால நான் சொல்றேன், எல்லோருமே உதிரியா இல்லாமல் உறுதியா இருப்போம், திமுகவை தோற்கடிப்போம். அதுதான் நம்ம எல்லாரோட கணக்கா இருக்க முடியும்.
இல்ல, அப்ப டிடிவி வந்தாக்கா எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்குவார்.
இல்ல, நான் வந்து அது உட்கட்சி, அதுல நான் எதுவுமே சொல்லல. எல்லாரும் உதிரியா இருக்க வேணான்றது நம்மளோட கருத்தா இருக்குது, அவ்வளவுதான்.
நூறும் சோறும் பீரும் கொடுக்குற கூட்டத்துக்கு வந்ததில்லை விஜயகாந்துக்கு வந்த கூட்டம்.
ஆஹ்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்க ஒரு நல்ல கட்சியோட தான் கூட்டணி இருக்கோம்னு
இல்ல, முதல்ல சகோதரி பிரேமலதா அவர்கள் பீகார் தேர்தலை பாராட்டி இருக்கிறார்கள். மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு வாழ்த்து சொல்லி இருக்கிறார்கள். அதனால அவங்க சகோதரி பிரேமலதா எப்பவுமே நல்ல முடிவு எடுப்பார்கள் எனக்கு நல்லா தெரியும். அதனால இன்றைய காலகட்டத்துல அது பாமகவா இருக்கலாம், தேமுதிகவா இருக்கலாம், அமமுகவா இருக்கலாம், ஓபிஎஸ் அண்ணனா இருக்கலாம், தம்பி விஜயா இருக்கலாம், சகோதரர் சீமானா இருக்கலாம். எல்லாரோட கருத்து என்ன? திமுகவை தோற்கடிக்கணும். அப்ப திமுகவை தோற்கடிப்பதற்கு என்ன வியூகம் அமைக்கப்படுமோ அந்த வியூகத்திற்குள்ள எல்லாரும் இருந்தா நல்லதுன்றது எனது தாழ்மையான கருத்து. ஏன்னா தனித்தனியா நம்ம திமுகவை தோற்கடிக்கணும்னு நினைச்சா முடியாது. ஆக அந்த வியூகத்துக்குள்ள நாம எல்லாரும் இணைந்து ஏதோ ஒரு வகையில இணைந்து திமுகவை தோற்கடிக்கணும் அப்படின்ற ஒற்றை குறிக்கோள் நமக்கெல்லாம் இருக்கணும்.